chennai மாநகர மக்களின் நல வாழ்வுக்காக வானகரத்தில் இன்று காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி நேர சிறப்பு உபவாச கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இயேசு விடுவிக்கிறார் அமைப்பின் சார்பில் நடைபெறும் இந்த சிறப்பு உபவாச கூட்டத்தில் அந்த அமைப்பின் நிறுவனர் சகோதரர் mohan c lausarus சிறப்பு பிரார்த்தனையை ஏறெடுக்கிறார். chennai மாநகர மக்களின் நல வாழ்வு மற்றும் அமைதிக்காக இந்த உபவாச கூட்டத்தில் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுக்கப்படுகிறது. இன்று பகல் முழுவதும் பனிரெண்டு மணி நேரம் நடைபெறும் இந்த உபவாச கூட்டத்தில் இயேசு விடுவிக்கிறார் பிரார்த்தனை குழுவினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொள்கின்றனர்.
பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த பட்டணத்திற்காக தேவனை துதிக்க போகிறோம். துதிக்கலாமா? எல்லாரும் வலதுகரம் உயர்த்துங்க. எல்லாரும் வலதுகரம் உயர்த்தி கண்களை மூடி இயேசுவை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், இந்த பட்டணத்திற்காக ஸ்தோத்திரம், தோமாவை எங்களுக்கு அனுப்பி கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், அந்த தோமாவுடைய ரத்தம் இங்கே சிந்தப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். அநேக மிஷினரிகள் ஆண்டவரே ஜெர்மனியிலிருந்து, போர்ச்சுகல்ல இருந்து, டென்மார்க்கில் இருந்து, ஸ்காட்லாந்து, தோமாவுடைய ரத்தம் இங்கே சிந்தப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். மிஷனரிகள் தியாகத்தோடு கோதுமை மணிகளாய் விழுந்த இந்த பட்டணத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பட்டணத்தில் நீர் கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமானோர் இந்த பிரார்த்தனை கூட்டத்தில் பங்கேற்கின்றனர்.